Hi Deepa, hi Manikandan, ஹாய்மா, ஹாய் வாங்க. டு பிரபாகரன் வாங்க. ஹாய் டார்லிங். சுரேஷ் விஜய் ஹாய்மா, ஹாய் டார்லிங் வாங்க. ஹாய்ப்பா, ஹாய். பழையா, பாலையா, பாலையா வாங்க. Hey sister, I am Gautham Sithalavai. Gautham சித்தலவாய்ங்களா? சித்தலவாய், குளித்தலை சித்தலவாய் தானே? வாங்க. ஹாய். ஏன்னா இன்றைக்கி நான் கொஞ்சம் தூங்கிட்டேன். எனக்கு தூக்கம் வராது. கொஞ்சம் தூக்கம் வர வரைக்கும் கொஞ்சம் உங்களோட பேசலாமே, சரியா? வாட்ஸ்அப் தீபா, வாட்ஸ்அப் தீபா, வாட்ஸ்அப் தீபாவா அப்படின்னா சோமு வாங்க. அப்படின்னா புரியல. ஹாய் தீபா சிஸ்டர், சாப்பிட்டியா சிஸ்டர்? சாப்பிட்டேங்க. மணிகண்டன், நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். ஹாய்மா, ஹாய். ஹாய் கஸ்டமர் சர்வீஸ். யார் இது ஹாய்மா ஹாய்மாங்கிறீங்க? உங்களை நீங்கள் கஸ்டமர் சர்வீஸ்னு போடும் போதே எனக்கு இங்கே பயமாக இருக்குது. செருப்பு பிஞ்சு போயிடும். உன்னை முதல்ல நான் பிளாக் பண்ணுறேன், இருடா. எவனே இதில் இந்த கஸ்டமர் சர்வீஸு? போடா போடா. கஸ்டமர் சர்வீஸு மயிர் சர்வீஸ்னு. ரமேஷ் தீபு, so beautiful girl. Ramesh thank you, Ramesh தேங்க்யூங்க. ஒரு லைக்கே போடுங்கப்பா, சரியா? You suddenly made a live cut. கொஞ்சம் சுற்றுற மாதிரி இருந்துச்சு, அதனால தான் நான் கட் பண்ணிட்டேன். சரி, மறுபடியும் நான் வந்தேன் நான் சடன்லியாக, சரிங்களா? ம். என்னாச்சு தீபு? Very much good girl. Ramesh அப்படியா? நல்ல கேலா? பரவாயில்ல, நல்ல கேள் தானே. நீங்களாவது என்ன நல்ல கேள்னு சொல்கிறீங்களே.
சேஞ்ச் தான் ஆடியோ ட்ராக். இந்த வரேன். ஏன் இப்போல்லாம் அடிக்கடி ஆடியோ ட்ராக் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு எனக்கு தெரியல எனக்கு என்ன ஆனதுன்னு. Your face looks tired sister. டயர்டா? இல்லைங்க, நல்லா தாங்க இருக்கேன். நான் எங்கே போயிட்டு டயர்டாக இருக்கேன்? இதுக்கு மேலே நான் எப்படிங்க வந்திருக்கிறது? ம் சரி வாங்க. ஹாய் செல்லம், ஹாய். பிரபா ஃபோட்டோகிராஃபரா? வாங்க வாங்க வாங்க. முத்து ஐயர், ஹாய் ஹாய். எல்லாரும் வாங்கப்பா. ஆமா தீபா, வெரி குட் கேர்ள். அப்படியா? ஏன் எதுக்காக வெரி குட் கேர்ள் சொல்கிறீங்க? எனக்கு புரியல. எனக்கு சில நேரம் தான் என்ன திட்டுறீங்க, சில நேரம் வந்தால் தூக்கி மேலே தூக்கி வைக்கிறீங்க. பார்த்தீங்களா? Deepa, I don't understand your language dear. I know Telugu language. Ramesh தெலுங்கா? ஐயோ ரமேஷ், எனக்கு தெலுங்கே எனக்கு தெரியாது ரமேஷ். நீ தமிழில் பேசு ரமேஷ். தெலுங்கு வேண்டாம், மலையாளம் வேண்டாம், ஹிந்தி வேண்டாம், கன்னடம் வேண்டாம், தமிழில் பேசு ரமேஷ். எனக்கு அப்போ தான் பிடிக்கும். உங்கள் இன்ஸ்டா ஐடி வேணும். நான் இன்ஸ்டாவிலே இல்லைடா லூசு பையில. போயிட்டு போயிட்டு பெரிய குழியிலேயே உழுவுறதுக்கு ட்ரை பண்ணுற நீ. நான் இன்ஸ்டா ஐடியில் நான் இல்லைங்கிறானா இன்ஸ்டா ஐடி சொல்லு, இன்ஸ்டா ஐடி சொல்லுன்ட்டு இருக்கிற. ஐயோ முருகா, நான் எப்போ உங்களை திட்டினேன்? ஒன்றே சொல்ல, இல்லை பொதுவாக தான் சொல்லிட்டு இருக்கேன் நான். எல்லாரும் வந்தால் தூக்கி மேலே வைப்பாங்க. அந்த பார்த்தீங்களா, இந்த 2 டேஸ்க்கு முன்னாடி நான்லாம் லைவ் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி போடுவேன்னு உங்களுக்கு தெரியும். பார்க்கலாம் காலங்கள் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி எவனா ஒருத்தன் பண்ணுற ஒரு இதுக்காக நம்ம அடங்கி போகிற மாதிரி எனக்கு தெரியுது. நான் எதுக்காகவும் யாருக்காகவும் நான் அடங்க மாட்டேன், பயந்துக்க மாட்டேன். எவனும் எனக்கு நான் வந்து காசு இல்லாமல் இருக்கிற நேரத்தில் எனக்கு யாரும் எனக்கு வந்து ஒரு 5000 10,000 கொடுத்து ஒரு 1000 ரூபா 500 ரூபா கொடுத்து எனக்கு வந்து உதவி பண்ணது கிடையாது. நான் ஏன் இப்படி இந்த அளவுக்கு நான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு எனக்கு தெரியாது. எனக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். நான் பழையபடியெல்லாம் நான் மாறினா கூட நான் மாறுவேன். நான் யாருக்காகவும் கட்டுப்பட்டு நான் இருக்க மாட்டேன். நான் எப்போ மாறுவேன்னு எனக்கே தெரியாது. நான் ஒரு சந்திரமுகி மாதிரி, நினச்சா நாளைக்கே மாறுவேன். சரியா? பார்த்துங்க. முழுசாக அதுக்குள்ளே வந்து நான் நினச்சி போயிட்டேன். இனிமேல் வந்து முக்காட்டை எடுத்து போத்திக்கிட்டா மட்டும் தெரியாம போயிடுமா? Deepa video blur please keep fast wife அப்படின்னா ரமேஷ் நீங்கள் தமிழில் பேசுங்க ரமேஷ். நான் தான் தமிழ் போட்டிருக்கேன்ல. பாலையா வாங்க. எங்க தமிழில் போடுங்க மெசேஜ், தமிழில் போடுங்க தயவு செஞ்சு. பழக்கட்டு பொண்ணு ஐயா பாலையா வாங்க. ரோட்ல ஸ்பீடாக போக தேவை பைக்கி, எல்லோரும் ஸ்பீடாக போடுங்க லைக்கி. யார் இவனுங்க? இவனுங்க லைக்கு போடுறானுங்களாம், பார்க்கலாம் இருங்க. ஏங்க வாங்க, எல்லாருக்கும் ஒரு வணக்கங்க. வாங்க. வீடியோ கிளியரா இல்லை தீபா? ஓகேவா? இப்போ ஓகேவா? தெரியுதா? சின்ன தம்பி வாங்க, சின்ன தம்பி, சின்ன தம்பி வாங்க, சின்ன தம்பி. சின்ன தம்பி வாங்க. பாலையா வாங்க வாங்க. எங்க பேட் கமெண்ட் போடாதீங்க, எங்க பேட் கமெண்ட் போடாதீங்க, தயவு செஞ்சு பேட் கமெண்ட் போடாதீங்க. ராம்தாஸ் ஹாய். நீ வா, எதுக்கு நீ வழக்கம் போல? அப்துல், நான் வழக்கம் போலவே நான் மெசேஜ் லைவ் போடலாமான்னு எனக்கு தோணுது எனக்கு. ஏன்னா என்னோட ஆக்டிவிட்டெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறிடுச்சு எனக்கு நேற்று இன்னைக்கெல்லாம். பார்க்கலாம் இருங்க.
கடல்ல போக கடல்ல போக தேவை போட்டு எல்லோரும் போடுங்க. சூப்பர் சாட்டு கியூட் பாய். அப்படியா? சூப்பர் சாட் போட்டாலும் ஆ வணக்கம் வணக்கம் தீபா. ராம்தாஸ் வணக்கங்க. வணக்கங்க ராம்தாஸ், வணக்கம் வாங்க. தலை வேற குளிச்சேன். இந்த 2 நாளா என் லைவ் ஒன்று டாப்ல போலியாடா. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். அமனகுடி சிக்கா. தீபா உனக்கு மூளை அதிகமாயிடுச்சு. 2 லைவ் போட்டு சூப்பராக காசு சம்பாதிக்கிறீங்க. 2 லைவ். வாயை மூடிட்டு கம்முன்னு உட்காரு, பிச்சு போடு மிச்சம். கம்முன்னு இருக்கிற நீ. நீ கண்ணு வச்சு தான் எல்லாமே ஒவ்வொன்றும் நடந்துட்டு இருக்கு. ஒழுங்கா உட்காந்துக்காமா, சரியா? பார்த்துக்க. அம்மனுக்குடி சிக்கா உன்னை தான் சொல்றேன். வாத்துல வச்சு அப்படியே அமுக்கி அமுக்கி முடிச்சு விட்றேன் பார்த்துக்காமா. நீ என்னைக்கு கண்ணு வச்சு அன்னைக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு. பெசாட்டுக்கு உட்காந்துக்க நீ. சீரியஸ் ஆயிடு நான் பார்த்துக்க. புலி மாதிரி அப்படியே மூஞ்சியெல்லாம் பறி விட்டுரும் அப்படியே. ரெண்டு அம்மனை கொஞ்சம் சிக்கா அழுவறியா நீ? நீ கண்ணு வச்சு கண்ணு வச்சு 2 நாளா நம்ம லைவ் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோவா போயிட்டு இருக்கு. ஆடுறதில்ல, குதிக்கிறதில்ல, பாடுறதில்ல, குரங்கு சேட்டை பண்ணதில்ல. நீ எல்லாரும் புகார் ஃபோன் பண்ணி. நான் எப்படா இப்படி எல்லாம் இருந்தா நான் எப்படா டாலர் எடுப்பேன்? ஆ ஒருத்த வந்தா அப்படியே இருங்கன்னு சொல்றான். ஒருத்த வந்து எப்பவும் போல கலகலன்னு இரு தீபா, நீ இப்படி உட்காந்து பேசுறதே நாங்க பார்க்கவே இல்லைங்கிறீங்க. ஆ தீபா உனக்கு செட் ஆகல. சோம என்ன செட் ஆகல? இப்படியே உட்காந்துட்டே லைவ் பண்ண. நான் சுறுசுறுப்பான கேள் தெரியுமா? அங்க ஓடுறது, இங்க ஓடுறது, அங்க ஓடியாறது, இங்க ஓடியாரு, அந்த மாதிரி சுறுசுறுப்பான ஒரு கேளு. நான் எப்பவுமே ரொம்ப ரொம்ப நான் ஆக்டிவிட்டா நான் இருப்பேன் நான், சரியா? ஆனா அந்த 2 நாளா நேத்து இன்னைக்கு வந்து ரொம்ப போரிங். பழைய மாதிரி இருக்கலாம்னு படுத்து பேசு. படுத்து பேசு, ரொம்ப முக்கியம். இதை வேற அவன் தூக்கி போட்டு உக்காந்துருக்கு. படுத்து பேசு. ஆர்டி இன்ஸ்டா அக்கௌண்ட்டு அப்படியா பண்ணிட்டீங்களாங்க? கண்ணன் கண்ணன் ஹோட்டலில் சாப்பிட்டா தேவை ரொம்ப லைவ்ல பெஸ்ட்டு அக்கா தீபா. கியூட் பாய் அப்படிங்களா? ஓ அப்படிங்களா? சரிங்க. ஒரு லைக் போடுங்க. ஹாய் வணக்கங்க. முத்து ஹாய் முத்து வாங்க. ஏங்க ஏங்க இப்படி நீங்கள் பண்ணுறீங்க? நான் உங்களுக்காக தாங்க வரேன். நான் பழைய மாதிரி இருக்கட்டுமா இல்லை இப்படியே இருக்கட்டுமான்னு சொல்லு. நீங்கள் தான் சொல்லணும் சரியா? முந்தா நேத்து போட்டு நான் லைவ் அதே மாதிரி நான் போட்டுமா இல்லை இப்படியே போட்டுமா? அம்மனுக்குடி சிக்கா சோமு சொல்லுடா, ஏன்டா என்ன இப்படி பண்றீங்க?
நாளைக்கு வரேன் ப்ளீஸ் கண்ணன். சரி கண்ணன், நாளைக்கு வாங்க கண்ணன். உங்களுக்காக நான் கண்டிப்பாலுமே நான் காத்திருக்கிறேன் கண்ணன். நீங்கள் வருவீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுக்காகவே நான் காத்திருக்கிறேன். வாங்க. எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸு. க்யூட் பாய், ஆஹா க்யூட் பாய் எனக்காக கேட்டுட்டு இருக்கிறான்ப்பா, தேங்க்யூமா. சோம தீபா அழுவது சொல்லிவிடுவோமா? சோம தீபா அழுவது சொல்லிடுவோமா? என்னதடா சொல்ல போகிறேன்? 2 நாளாக வந்து லைவே ஒன்றும் சரியாக போகல அம்னகுணசிக்கா, சரியா? 2 நாளாக வந்து லைவ் ஒன்றும் சரியாகவே போகலை. நான் அப்போ கூட நான் சரி ஓகேன்ட்டு உட்காந்துருக்கேன். நான் உங்களுக்காக தான். நான் முன்ன மாதிரிலாம் போடுறதா இருந்தால் நம்ம லைவ்ல எவ்வளோ பேர் போவாங்க, நீ பார்த்துருக்கிறதானே? அப்படி கமெண்ட்ஸ் படிக்கிறதுக்கு நேரம் கிடையாது, நேரம் இருக்காது, சரியா? நீங்கள் ஒருவர் தான் உற்சாகப்படுத்துவீங்க. Jolly ladies. ஆமாம் பனந்தோட்டம், ஆமாம் பனந்தோட்டம். நான் ஒருத்தி தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. எல்லாத்தையும் காலடி போட்டு லைவ் நல்லா போகும், எல்லாரையும் கலட்டி போட்டு லைவ் நல்லா இருக்கும். தம்பி உனக்கு இப்போ என்ன தம்பி உனக்கு பிரச்சனை? நீ நல்லா வந்தானே, நீ இப்போ எதுக்கு தம்பி வந்த? கமெண்ட் காட்டுதா சோமு? இப்போதான் எனக்கு காட்டுது. ஒன்றுமே சரியாகவே போக மாட்டேங்குது சோமு, ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது எனக்கு. நான் யாருக்காகவும் பயந்துக்க மாட்டேன். நான் யாருக்காகவும் பயப்பட்டு நான் வாழவும் மாட்டேன். நான் எனக்கு நான் இதுக்குள்ளே வந்து முழுசாக நான் நனைஞ்சிட்டேன். இனிமேல் மட்டும் நான் ஒழுங்காக இப்போ நான் என்ன ஆடுறேன், பாடுறேன், குதிக்கிறேன், அந்த மாதிரி நான் பண்ணுறேன். எனக்கு அந்த மாதிரி இல்லாமல் என்னால் ஒரு இடத்துல உட்காந்துட்டே என்னால் லைவ் போட முடியாது. சோமு இப்போதான் உங்கள் கமெண்டு காட்டுது. சோமு எனக்கு இப்போதான் காட்டுது, சரியா? அக்கா முகத்தில் சந்தோஷமே இல்லை. கார்த்திகேயன், ஆமாம் இது ஒன்று தான் எனக்கு குறைச்சல். ஏங்க நீங்கள் வேற. உண்மை சொன்னால் யாரு நண்பரா? உண்மையை சொன்னால் நம்பரா? பேட் கமாண்டு வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். கண்ணன், கண்ணன் ஏங்க பேட் கமாண்டு போடாதீங்க. நான் நல்லா தான் உட்காந்துருக்கிறேன். அப்புறம் நீங்கள் என்னை திட்டுறீங்க, அப்புறம் நான் உங்களை திட்டுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் இது மாதிரி டாக்டர் ஊசி போட்டால் வரும் பெயின், அங்கே தீபா அக்கா அதான் கியூனு. ஏ டாக்டரா நீங்கள்? நீங்கள் தானே தஞ்சாவூர் டாக்டரா? You are looking பியூட்டிஃபுல்லுங்க. சரிங்க சரிங்க. நான் முதல்ல மாதிரியே வீடியோ போட்டுமா, இல்லை நான் இப்படியே வீடியோ போட்டுமா? ஒரு டான்ஸ் போடுங்க. நீங்கள் சொன்னாதான் நான் பண்ணுவேன் நான், சரியா? உங்களுக்கே தெரியும் நான் எப்படி கலகலன்னு லைவெல்லாம் போடுவேன் அப்படின்னு உங்களுக்கே தெரியும், சரியா? நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் போடுவேன் நான், சரியா? ம். தீபா நான் மாலை போட்டு இருக்கேன். ஓ, நீங்கள் மாலை போட்டிருக்கீங்களா? எந்த மாலை, எதுக்கு, எந்த சாமிக்கு? தீபா கமாண்டு இப்போதான் படிக்கிறா. எங்கள் அம்மா ஃபோன் வாங்கி அந்த ஐடியை ரிப்போர்ட்டு அடிச்சுட்டேன். நாளைக்கு முடிந்த வரை ரிப்போர்ட் அடிக்கிறேன் தீபா. ஆஹா Anand, Anand, thank you Anand, love you, love you Anand. நீயாச்சும் எனக்கு ரொம்ப உருகி உருகி பேசுகிறவங்க கூட இந்த மாதிரி எனக்கு கமெண்ட் போட மாட்டாங்க. Thank you Anand, love you Anand. Report அடிச்சு விடுங்க ஆனந்த். ம். என்ன தோரணை நீங்கள் என்னன்னு எனக்கு புரியலையே. நீங்கள் இன்ஸ்டாண்டில் இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆர்த்தின்னு ஒரு அக்கௌண்ட்டில் உங்கள் வீடியோஸ் வருது, அது நீங்கள் தான் இல்லையா?
லியா லியா KMC அதை ரிப்போர்ட் அடிச்சு விடுங்க. பார்த்தா ஒரு ரிப்போர்ட் அடிச்சு விடுங்க. யாரெல்லாம் வந்து பார்க்குறீங்களா தயவு செஞ்சு என்னை ரிப்போர்ட் அடிங்க. இனிமேல் அந்த மாதிரி தப்பு நடக்காது. ரிப்போர்ட் அடிச்சுங்க ப்ளீஸ். என் மேலே என்னதான் கோபமாக இருந்தாலும் நானும் ஒரு பெண் தானே. ரிப்போர்ட் அடிச்சு விடுங்க ப்ளீஸுங்க. அம்மா தாயே டெய்லி சுற்றி போடுங்க. சோமசுந்தரம் டான்ஸ் ஆடு பாடு என்னவெல்லாம் பண்ணு. மெம்பர்ஷிப் லைவ் மட்டும் போடாத. அப்பாடா உத்தரவு கிடைச்சிருச்சுடா ராசா. ஏ பத்தியா என்னால தீபா திருச்செந்தூர் வரியா? வரேங்க கண்ணன் இருங்க. என்னால ஒரு இடத்துல உட்காந்துட்டு என்னால பேச முடியல குளிச்சுக்கா. நான் வந்து அங்க ஓடுறது இங்க ஓடுறது இங்க குதிக்கிறது அந்த மாதிரி எனக்கு வீட்டுல இருந்தாலே ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருப்பேன் நான். இந்த லைவ்ல இந்த 1 hour என்னால் உட்காந்து என்னால் பேச முடியாது. அந்த மாதிரி கேரக்டர் நான் இல்லை நான். சரியா? சரி, நான் மெம்பர்ஷிப் லைவ் மட்டும் நான் போட மாட்டேன். ஆனால் இதில் வந்து என் சேட்டையெல்லாம் நான் பண்ணிட்டோம்ல. Thank you. நாளைக்கு பாரு லைவை. தீபா மதுரைக்கு போகலாமா? போவோமா? தீபா மதுரைக்கு போவோமா? மதுரையில் எனக்கு யார் சாமி இருக்கிறாங்க? மதுரையில் எல்லாரும் தான் இருக்கிறாங்க. ஆனால் யார் சாமி நான் போயிட்டு உறங்கும் போதும் கனவிலும் விடிந்த உடனே நினைவிலும் வாழும் வரை உரையிலும் உயிரிலும் நீ இப்படிக்கு உள்ள உன்னவள். ஆகா பிரபாகரன். என்னவனே என்னை மறந்ததும் ஏனோ. நிலால வடை சுடுவாங்க பாட்டி. எங்க தீபாக்கா தான் பியூட்டி. ஆஹா என்னடா ஆச்சு? ஏங்க ஒரு 100 லைக்கே போட்டுடுங்க ப்ளீஸ். சத்யராஜ் தீபா சாப்பிட்டீங்களா? என்ன ஒரு சாங். என்னவனே என்னை மறந்ததும் ஏனோ. ராகுல் ராகுல் I love you darling. ஹாய்மா ராகுல் வாங்க. சோமு என்ன ஒரு சாங் போட்டிருக்கீங்க? நான் என்ன பாடவே ஆரம்பிக்கல. தயவு செஞ்சு வந்து சுற்றி போடுங்கன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக நாளைக்கு ஃப்ரைடே, நாளையிலேருந்து நம்ம பார்க்கலாம் சரியா? நாளைக்கு தங்கம் செமையாக இருக்குப்பா. தேங்க்யூங்க. ஆமாம், உங்கள் ஊரில் பாட்டி எப்படி இவ்வளவு பியூட்டியாக இருந்தாங்க? அம்மனகுடி சிக்கா நான் பாட்டியா? அப்போது ஒரு பாட்டியும் என்னை என் பக்கத்தில் நிற்க வைக்கிறேன். அப்போ பாட்டியை நீங்கள் வந்து குமரின்னு சொல்லுவாங்க, என்னைய நீங்கள் கிழவின்னு சொல்லுவீங்களா? பரவாயில்ல அம்மனகுடி சிக்கா. எல்லாரும் ஒரு நாளைக்கு வயசாகி செத்து தான் போக போகிறோம் சரியா? இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கலாம். நம்ம சந்தோஷத்துக்கு யார் தடை போட்டாலும் நம்ம வந்து பயந்துக்க கூடாது சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் லைவ்ல ஜாலியாக இருக்கணும், ஜாலியாக பேசணும். எனக்கு வந்து அந்த கலகலப்பாக இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். எனக்கு இந்த மாதிரி அமைதியாக உட்காந்து பேசுகிறதே எனக்கு பிடிக்கல.
நீ வானவில்லாய் இரு, நான் அதில் இருக்கும் ஏழு நிறமாய் இருப்பேன் என்றும் இணை பிரியாமல். பிரபாகரன். ஓ அப்படியா Prabhakaran, thank you. Hi Deepa, how are you? சூப்பராக இருக்குங்க. அது ஆடி பாடி லைவ்ல அக்கா காட்டாமல் லைவு போட முடியல சொல்லு அக்கா. லியா கேஎம்சி லியா, நான் பண்ணுவேன் லியா. நேற்று இன்னைக்கு எவ்வளோ வியூஸ் போயிருக்கு மட்டும் பாரு. நேற்று இன்றைக்கும் எவ்வளோ வியூஸ் போயிருக்கு மட்டும் பாரு தீபா. இன்றும் 16 தான். சோமு இன்னைக்கு எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, நேற்று எவ்வளோ வியூஸ் போயிருக்குன்னு பாரு. அவ்வளோ கம்மியாக போயிருக்கு. நான் லைவுக்கு வந்தாலே அங்கே 1000 பேர் அங்கே வாட்ச் பண்ணுவாங்க. 1000 பேருங்கிற நான் 1,00,000 பேர் அங்கே பார்ப்பாங்க, சரியா? ஆனால் இன்றைக்கி வந்து நான் கேட்ட உடனே 1 லைக் எனக்கு போடுவாங்க. 1K, அதாவது 1000 லைக் எனக்கு போடுவாங்க. நான் கேட்ட அந்த நிமிஷத்துக்குள்ளே, அந்த நொடிக்குள்ளே எனக்கு. ஆனால் இப்போ எனக்கு நேற்றும் லைவ் எனக்கு பிடிக்கல, இன்றைக்கி போட்ட லைவ் எனக்கு பிடிக்கல. நான் இப்படி அமைதியாகவே இருக்கிறதே எனக்கு பிடிக்காதுப்பா. ஹாய் செல்லம், சாப்பிட்டாச்சா? எனக்கு என்ன பண்ணாலும் எனக்கு தெரியல எனக்கு. ஆனால் சொல்கிறேன் அனைவருக்கும், அந்த தேவடியம்மா வந்து நல்லாவே இருக்க மாட்டேன், சரியா? சத்தியமாக சொல்கிறேன், என் வாயில் உழுவுறேன், அவன் நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமாக தான் போயிடுவேன். பாருங்க, வேணாம் என்ன பண்ணலான்னு தெரிலப்பா. சரிப்பா, நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள ஒரு நல்ல முடிவாக எடுத்து, சரியா? நான் உன்னுடைய புது சந்தாதாரர் அப்படிங்களா? வாங்க, நாளைக்கு ஒரு நல்ல முடிவாக எடுத்து, சரியா, உங்களோட நான் பேசுகிறேன் நான், சரிங்களா? லைவ் எப்படி போடலான்னு. தீபா இன்னைக்கு என்ன முற்றும் துறந்த முனியம்மா மாதிரி பேசுகிறேன். அம்மனை சிக்கா இல்லைடா, உனக்கே தெரியும். யூடியூப்பில் வந்து ஒரே லைவ் வீடியோ போட்டால் தான் வியூஸ் வந்து நம்ம கிட்ட வந்து தக்க வைக்க முடியும், சரியா? உனக்கே தெரியும். உனக்கு இந்த யூடியூப் சேனலை பற்றி உனக்கு நல்லாவே எனக்கு தெரியும். கொஞ்சம் அதில் வந்து நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கே, நம்மளை விட்டு கைவிட்டு போயிடுவாங்க, சரியா? வியூஸ் பொறுத்த வரைக்கும் எப்படின்னு தெரியுமா? எங்கே கலகலன்னு பேசுகிறாங்க, எங்கே நல்லா இருக்கிறாங்க, எங்கே வந்து அவங்கள வந்து சிரிக்க வைக்கிறாங்க, எந்த இடத்துல வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கும், அந்த இடத்துல தான் வந்து 1,00,000 மக்கள் வந்து இருப்பாங்க. உனக்கே தெரியும் எனக்கு எவ்வளோ கமெண்ட் எனக்கு போகும், எவ்வளோ வியூஸ் எனக்கு போகும்னு உனக்கு நல்லா தெரியுமா தெரியாதா? ஆனால் இன்னைக்கு நேற்று பார்த்தியா இல்லையா? அதை பார்த்துட்டு நீ எனக்கு ஒரு முடிவு பண்ணு. நான் பண்ணுறதெல்லாம் தப்புன்னு நீ சொல்கிற. நேச்சுரலாக போயிட்டு ஒரு தப்பு பண்ணாலும் அது தவறு இல்லை. நான் வீடியோ பண்ணது மட்டும் உங்கள் எல்லாருக்கும் தப்பாக போச்சுன்னு சொல்கிறீங்களே. நான் இனிமேல் மெம்பர்ஷிப்பு நான் போட மாட்டேன். ஆனால் இந்த நார்மல் லைவ்ல, சரியா, இந்த லைவ்ல மட்டும் தயவு செஞ்சு நான் எது பண்ணாலும் என்னை ஒன்றும் சொல்லாத. எனக்கு நான் இப்படி உட்கார முடியல என்னால். இப்படி அமைதியாக வந்து உட்காந்து நான் லைவ் போட மாட்டேன். எனக்கு தேவை வியூஸ் தான். என்னோட வியூஸர்லாம் என்னால் விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது, சரியா? விட்டுட்டோம்னு வச்சுக்குவேன், அதை பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எனக்கு என்ன யூடியூப் பற்றி எனக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கிறியா? இல்லை ஃபேஸ்புக் பற்றி எனக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கிறியா? எல்லாமே எனக்கு A to Z எனக்கு விட்டுட்டோம்னு வச்சுக்குவேன், பட்டாம்பூச்சி இருக்கு நம்ம கைக்குள்ள, திறந்து விட்டோம்னா பட்டாம்பூச்சி ஓடி போயிடும், சரியா? திரும்பி நம்ம கைக்கே வராது. அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மறுபடியும் அந்த மாதிரி பண்ணாதான் அப்புறமா வருவாங்க. எனக்கு நிறைய தேவைகள்லாம் இருக்கு அமனகுல சிக்கா. என் தேவையெல்லாம் நான் செய்யணும். யார் வேணாலும் என்ன என்ன வேணாலும் திட்டிட்டு போறாங்க, என்ன வேணாலும் பேசிட்டு போறாங்க.
எனக்கு உனக்கு பேசியதில்லை. Thank you. என்ன ஒரு தத்துவம் சோமு. நேற்றுலேருந்து இன்னைக்கிலிருந்து நான் எப்படி இருக்கேன்னு உங்களுக்கே தெரியும் சோமு. சரியா? எங்க பாரு, நான் மெம்பர்ஷிப் லைவ் நான் போட மாட்டேன். ஆனால் இந்த லைவ்ல என்னை வந்து உட்காரு, அமைதியாக உட்காந்துட்டு பேச மட்டும் சொல்லாத. சரியா? நான் ஆடுறதுக்கும் அங்கேருந்து ஓடுறதுக்கும் குதிக்கிறதுக்கு மட்டும்தான் வர்றாங்க. கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு நாள் தான் நான் பொறுத்திருப்பேன். சரியா? நாளைக்கெல்லாம் வந்து நான் நாளைக்கு ஃப்ரைடே, நாளைக்கு ஒரு முடிவை நான் எடுத்துட்டு தான் நாளைக்கு நைட் நான் வந்து லைவே நான் போடுவேன் நான். சரியா? அதில் நீங்கள் எனக்கு வந்து முழு ஒத்துழைப்பு எனக்கு கொடுங்க. ஏன்னா என்னோட வியூஸர்லாம் என்னை உங்கள் கணவர் ரொம்ப லக்கி. இதுவே சொல்லிட்டே இரு, நீ இதுலேயும் கண்டுபடுறியா, அவள் அதில் கண்டுபடுறியா, இவ இதில் கண்டுபடுறியா, இவ புருஷன் பொண்டாட்டியா ஒன்றா இருக்கு இவன் கண்டுபடுறீங்க, அவள் காசா நல்லா யூடியூப்ல சம்பாதிக்கணும் அவன் கண்டுபடுறியா, ரெண்டு பேர்த்தையும் நான் பெரிய பூசணிக்காயை வாங்கி தாண்டா சுத்தணும். தீபா வடிவேல். சரிங்க, நான் வந்து போயிட்டு வரேன். நாளைக்கு ஒரு நல்ல ஒரு இதோட நான் வரணும். சரியா? முதல்ல இருந்த மாதிரியே நான் லைவ் போடலாமா இல்லை உட்காந்துட்டே போடலாமா? நாளைக்கு வரேன். ஆனால் என்னாலையெல்லாம் உட்காந்துட்டே என்னால் லைவ் போட முடியாதுங்க. சரியா? என்னால் உட்காந்து லைவே என்னால் போட முடியாது. திமிரும் தமிழன் மறக்காம சுத்தி போடுங்க சோம, கண்டிப்பா உனக்காக நாளைக்கு. சரியா? போயிட்டு வரேன். டாட்டா, பாய், see you.